Welcome to Mayura Creations friends. இது நம்ம பார்க்க போகிறது பன்னீர் பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது திருச்செந்தூரோட ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பன்னீர் பூ. இதில் வந்து அவ்வளோ நிறைய ஸ்டோரியும் இருக்குது, அதே சமயத்தில் நமக்கு வந்து மருத்துவ குணமும் நிறையா இருக்குங்க. என்ன மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம மருத்துவ குணத்தை பார்த்துருவோம். இதனுடைய பூக்கள் வந்து நமக்கு சுகரை வந்து நல்லா குறைக்கிறதுக்கு உபயோகப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த பூக்களை ஒரு ரெண்டு பூவை பறித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம்னா நல்ல சுகர் கண்ட்ரோல் ஆகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதனுடைய காய்களும் அது மாதிரி தான், பெரிய பெரிய காய்களாக இருக்கும் நெல்லிக்காய் சைஸில். அந்த காயையும் நம்ம பறித்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம்னா சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நான் நிறைய பேர் குடிச்சும் பார்த்துருக்கேன். சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்றாங்க, நல்லா கண்ட்ரோலில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம டயட்லேயும் இருந்துக்கணும். எல்லாமே ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் இதில் நம்ம பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் செட் ஆகாது. நம்ம வந்து எப்பயுமே கண்ட்ரோலில் இருக்கிற போதே இதையும் சாப்பிட்டு வந்தோம்னா நல்லா நமக்கு ரெகுலராக கண்ட்ரோல் இருக்கும். அதனால இது வந்து இந்த சுகர் இருக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணலாம். அதோட இன்னொன்று ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருச்செந்தோட தூரோட ஸ்தல விருட்சம். இதை வந்து நம்ம வீட்டு வாசல்ல வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த செடியை நம்ம தாண்டி போகும்போது விபத்து நேராது அப்படிங்கிறது ஐதீகம். ஆஹ் எல்லாருமே வீட்டு வாசல்ல நம்ம தரையில வைக்கிற இடம் இருந்தா வைக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம தொட்டியில கூட வச்சு வளர்க்கலாம். ஒரு சின்ன தொட்டியில வச்சோம்னா கூட வந்துடும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இது, ஒரு மர வெரைட்டி. அதனால சும்மா தொட்டியில வச்சு கூட ரெண்டு சைடும் வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான வெரைட்டி. அதே சமயத்துல பூ பூக்கும் போது அதனுடைய வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையா இருக்கும். இந்த பூ வந்து இப்ப நான் வீட்டு வாசல்ல வச்சிருக்கேன். எனக்கு டெய்லியுமே பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. வீட்டுக்குள்ள அந்த மனம் வந்து வீடு பூரா நிறைஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும். அதனால அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வேணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து நம்ம வீட்டு முன்னால வச்சோம்னாவே போதும். பால்கனியில ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வெயில் வரும்னா கூட இதை நம்ம வச்சுக்கலாம். ஆஹ் இவ்வளோ வெயில் வேணும், இது பூச்சி வரும், எப்படி பராமரிக்கணும், இந்த உரம் போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் எதுவுமே இது கிடையாது. சும்மா நம்ம வச்சு விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஆஹ் இது வந்து இந்த இந்த இலைகள்ல தான் நமக்கு திருச்செந்தூர்ல விபூதி மடிச்சு கொடுப்பாங்க. இலை பிரசாதம்னு சொல்லுவாங்க. முதல்ல விஸ்வரூப தரிசனம் போறவங்களுக்கு இதுல இருந்து நமக்கு வச்சு அந்த திண்ணறு கொடுப்பாங்க. அது வந்து நம்ம ரெகுலரா நம்ம வயிற்று வலி இருக்கிறவங்க அதை ஒரு சிட்டிகை தண்ணியில போட்டு கலக்கி குடிக்கிறது, ரெகுலரா நெத்திக்கு வச்சுட்டு வர்றதுல அவ்வளோ பயன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கராச்சாரியார் வந்து சூளை நோயால அவதிப்பட்டப்ப இந்த இலை பிரசாதத்தை சாப்பிட்டு தான் அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்தாரு அப்படின்னு சொல்லி நூல்கள்ல இருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு அரிய மருத்துவ குணம் மிக்க மரத்தை வந்து நீங்க வாங்கி வைங்க. இப்ப இந்த மரம் நம்மகிட்ட வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணலாம், கால் பண்ணியும் சொல்லலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.